விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் வலிமையாக மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் தைரிய வீரிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. அப்போ ராசிநாதன் வலுப்பெற்றிருக்கார். அப்போ ஒன்றரை வருடங்களுக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் முயற்சி ஸ்தானத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் உச்சம் பலக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது எதையும் சாதிக்கலாம், எதையும் ஜெயிக்கலாம் என்கின்ற உத்வேகம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி அங்கே உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பிடிவாதத்தை மட்டும் விட்டுவிட்டாலே உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் அந்த செவ்வாய் பகவான் சுக்கிரனோட சேர்ந்திருந்து பிருகுமங்கல யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அப்போ சகோதர சகோதரிகளால ஒரு நல்ல மேன்மை தரக்கூடிய தன்மை, எந்த விஷயங்கள் வேகமாக விரைவாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு ஐந்தாம் இடமான ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தனது ஒன்பதாம் பார்வையாக மீண்டும் அந்த தனஸ்தானத்தை பார்ப்பது அனைத்து விதத்திலும், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயத்திலும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திலும் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்ப ரெண்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார். அப்ப குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் இதுவரைக்கும் உங்க வாக்குத்தன்மை பலிக்கல, நான் சொல்ற பேச்சை கூட நம்ம குடும்பத்தினர் கேட்கல அப்படின்னு ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இப்போ நீங்க சொன்னது எல்லாம் சரிதான் என்று நம்பக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாக்கு திறமையானது பளிச்சிடக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் புத்தியை அறிவை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக இந்த மாதம் நல்ல தன வருவாய் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்போ மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் உங்க ராசி அதிபதியோடு செவ்வாய் கூடி, அதாவது ராசி அதிபதியான செவ்வாயோட சுக்கிரன் கூடி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் மூலமாக, சமுதாய செயல்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு புகழை கொடுக்கக்கூடிய தன்மை. அதாவது சுக்கிரன் அங்கே இருக்கிறதுனால, அதாவது சுக்கிரனுங்கிறது கலைத்துறை சார்ந்த விஷயங்கள் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறதுனால இசை சம்பந்தப்பட்ட மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மையும், அங்க செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால சகோதரன் மூலமாக உங்களுக்கும் உங்களால சகோதரர்களுக்கும் மேன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. நான்காம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். அர்த்தாஷ்டம சனியாக இருந்து சுகஸ்தானத்தில் சின்ன சின்ன கெடுதல்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டு இருந்திருந்தாலும் இப்போ அது அந்த சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப தாயினுடைய மூலமாக சில சங்கடங்களை அனுபவித்து வந்திருந்த இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இப்போ தாயுடன் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக இருக்கிறது. தொழில் மாற்றங்களும் கல்வியில் சார்ந்த விஷயத்தில் தடைபட்டு கொண்டிருந்த இப்போ கல்வி நல்லா படிக்கணும், நான் படித்து இப்படி ஆகணும் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, அதிகாரம் மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக அனுகூலங்கள், அவர்கள் மூலமாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அந்த வாகனம் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்கள் விற்கக்கூடிய துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஒரு வீடு கட்டி ஒரு பாதியிலேயே நிற்கிறது, அதற்கு ஒரு அதாவது ஒரு கடன் கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த இதில் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைக்கக்கூடிய தன்மையும், அந்த வீடு வந்து இப்போ எடுத்து செய்து செய்வதற்கும் அல்லது ஆல்டர்னேட் பண்ணுவதற்கும் இப்போ ஒரு உகந்த மாதமாக உங்களுக்கு அமைகிறது. அஞ்சாம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தால பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தொல்லைகள் அனுபவித்துக் கொண்டிருந்தவர்கள், அதாவது உங்களுடைய தாத்தா வகையாரம் சார்ந்த விஷயத்தில் பாக பிரச்சனை அல்லது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளுக்கு முடிவு காணக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. ஆறாம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருக்கும்போது அந்த இடத்தை வளர்க்கும் அப்படிங்கிறதுனால அந்த கடன் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிதிபதி அங்கே பார்க்கிறார். அப்போ குரு சந்திர அதாவது குரு மங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் வாங்கி அதன் மூலமாக டெவலப் ஆகக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்ப கடன் வாங்கி அந்த கடனின் மூலமாக ஒரு வளர்ச்சி காணக்கூடிய தன்மை, அல்லது கடனில் ஒரு சிக்கி தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்னொரு கடன் கிடைத்து அதிலிருந்து நிவர்த்தியாகக்கூடிய தன்மைகள் இருக்கிறது. எதிரிகள் யார் என்று இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்படுவதற்கான வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு வந்து எதிரிகள் கூட நண்பராகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். ஒரு வேலை அப்படின்னு காத்து கொண்டிருந்தவர்கள், அதாவது இந்த மாதத்தில் போன மாதம் எப்படி ஒரு வேலை போய்விட்டது, இந்த மாதம் எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்குமா அப்படிங்கிற விதத்தில் தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதிக்குள்ளேயே உங்களுக்கு உண்டான வேலை, உங்கள் வயதுக்கு ஏற்ற வேலை, நீங்கள் படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பிரகாசமாக இருக்கிறது. ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சியால் திருமண வாய்ப்புகள் கை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்திகள் நடக்குமேயானால் நிச்சயமாக இனி வரக்கூடிய இரண்டு மாதத்துக்கு பிறகு அனைத்து விதமான சுப காரியங்கள் இப்போ அதற்கான முதல் படியை நீங்க எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறத நான் ஸ்ட்ராங்காக சொல்றேன். அப்போ திருமணத்துக்கான ஏற்பாடுகள் செய்வதற்கும் அல்லது திருமணம் இதுவரைக்கும் எனக்கு திருமணமே வேண்டாம் அப்படின்ற இருக்கின்றவர்கள் இனி திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற அந்த எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு தென்படுகிறது. வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருப்பவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அதை கர்மம் செய்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம், அதாவது மார்ச் ஏழாம் தேதிக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா எட்டுக்குரியவன் தனக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வழக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். பாக்கியஸ்தானம் தகப்பன், அதாவது இந்த சனி சூரியன் இணைந்திருந்தாலே அங்கே ஒரு எரிச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் அல்லவா? அப்போ தகப்பனுக்கு ஒரு சின்ன தொந்தரவுகள், உடல்நல தொந்தரவுகள் இருந்தாலும் இந்த மாதம், அதாவது இந்த மார்ச் மாதம் பதினான்காம் தேதி என்று இந்த சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல போய் அமர இருக்கிறார் அல்லவா? அப்போ ஐந்தாம் இடத்துல போய் அமர்ந்து அந்த ராகுவோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது மூச்சு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், சுவாசம் சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இந்த மாதிரியாக இருந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல டாக்டர் கிடைத்து அதை சரி செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்குதா செய்யும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தை பார்க்கிறார். அதே சமயத்தில் செவ்வாயும் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அதிகாரத்துக்கு செல்லணும், பதவி உயர்வு அடையணும், எனக்கு வர வேண்டிய டைம் தான், ஆனால் வராமல் டிலே இருந்தவர்கள் திடீரென்று பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா சூரியன் பத்தாம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாயும் பத்தாம் இடத்தை பார்க்குதல்லவா? அப்போ அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள், அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு திடீரென்று உருவாக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கிவிடும். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு செல்லணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்ற இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு வாழ்க்கை என்கிறது உங்களுக்கு அமையும். தகவல் தொடர்பு துறையினால வெளிநாட்டு செல்லக்கூடிய தன்மைகள், அல்லது நீங்கள் உங்களுடைய சொந்த ஊரை விட்டு அதர் ஸ்டேட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் பேச்சுவார்த்தையின் மூலம் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. அதே சமயத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்த்து அந்த பனிரெண்டாம் இடத்தை புனிதப்படுத்துகின்ற காரணத்தால வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் வெளிநாட்டில் போய் ஒரு நல்ல வேலை செட்டில் ஆகலை, ஏதோ ஒரு வேலையில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று வெளிநாட்டில் ஒரு வகையான ஒரு செட்டில் ஆகாதவர்களுக்கு இந்த மாத இறுதிக்குள் உங்களுடைய படிப்புக்கேற்ற உங்களுடைய வயதுக்கேற்ற வேலை கிடைக்கும் என்கின்ற அமைப்பு. அதே சமயத்தில் அங்கேயே பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டு அங்கேயே வெளிநாட்டிலேயே இருக்கணும் அப்படின்னு இருக்கின்ற எண்ண ஓட்டத்தில் இருக்கின்றவர்களுக்கு அந்த பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்று உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கின்ற முருகப்பெருமானை சென்று தரிசிக்கும் போது இன்னும் உங்களுடைய மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும், வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் விடுபடக்கூடிய தன்மை, குடும்பத்தில் இருந்து வந்த சில கசப்புணர்வுகளும் விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் அப்படின்னா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதங்கள் நீங்கள் பாருங்க. இதில் சரியாக உங்களுக்கு பலன் பொருந்தி வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி தசானுடைய புத்தியோ, எட்டாம் அதிபதியினுடைய தசா புத்தியோ, அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசா புத்தியோ உங்களுக்கு நடக்கும். அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஆறு எட்டு அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான காரகத்துவம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.